இங்கே பாருங்கள், மீன் பிடிக்க வந்தோம். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள் மீன். மீன் பிடிச்ச புலி யாருன்னு பார்த்தாக்கா இந்த பாரு, இந்த பாருங்க. மூஞ்சி முகத்தை காட்டப்பா. ஒன்றும் இல்லை, யாரும் கேட்குறதில்ல. வாங்க வா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் இருக்குதுன்னு பாருங்கள். வீடியோ எடுக்கும்போது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் டேமுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம். மீனை இப்போ க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கார். மீனை இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. செதிலெல்லாம் வெட்டணுமா?
தலையே தூக்க போகிறோம்.
மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு நாம் இப்போ எங்கள் ஊரோட ஆற்றுக்கு வந்திருக்கோம். எங்கள் ஊரோட ஆறு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக ஆறு தாங்க. மீனை க்ளீன் பண்ணி வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுட்டு இருக்கோம். வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கிக்கிறோம்.
ஒரு நாய் மட்டும் கொஞ்சம் கிளீன் போகுது.
வானல் சட்டியில் எண்ணெய் விட்டுக்கிறோம்.
நாய்க்கு நீ வந்தா ஒரு துண்டு ரெண்டு துண்டு போட்டால் தானே கரெக்டாக போடணும்.
எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ கடுகு போடலாம்.
போடலாம்.
கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கிச்சு.
போடுங்க. வேற என்னடா வெங்காயத்தை போடுறேன்.
எத்தனடா பாக்கி வெங்காயத்தை எத்தனடா நம்மள
இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பார்த்துப்பா பார்த்துப்பா.
இங்கே செலவாங்க இல்லையா? பண்ண சரி, அதை போய் நிற்க. சரி மாட்டுறேன். ஆஃப் பண்ணுங்க. அது பூண்டு போட்டு பூண்டு இருக்கிற வேலைக்கு பூண்டு முந்நூறுரூவா.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
விடு விடு விடு.
வெங்காயம் இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. புளியை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். புளியை கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். ம் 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 ம்
போதுமா? நான் வதக்கணுமா?
ம் ம்
அது கூட இல்லை.
எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு
அந்த
தண்ணியை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம்.
சிறிதளவு உப்பு.
டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். அப்படிதான்டா பண்ணுறது, அப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ணுறதா.
உப்பு சேர்த்துக்கிட்டீங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். போடுப்பா மிளகாத்தூள் நல்லா. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீனை போட வேண்டியது தான்.
அவனை தூக்கி அடுப்பு போடுங்கடா.
மீன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ மீ கொதிச்சு வந்துச்சுன்னா சரியாக போச்சு. மீன் வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும்.
பண்ண தானே பண்ணுங்க.
மீன் இப்போ நல்லா கொதிக்குது.
எங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதுதான் சொல்கிறோம்.
இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வெந்து வந்துடும் நல்லா.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகி போச்சு. இப்போ வந்து சாப்பிட்றது தான் பாக்கி. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறோம்.
அதை போட்டு சாப்பிட்டுன்னு இருக்கோம். மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்குதுன்னு சொல்கிறான். சொல்கிறேன்,
எப்படி இருக்குதுப்பா சொல்லு கொஞ்சம்.
டேஸ்ட் பாரு.
மீன்
ரம்மு வச்சிக்கின்னு வீடியோ போடுறோம்.
ஏய் சாப்பிடுப்பா, எப்படி இருக்குது சொல்லு.
மீனை பார்த்துக்கோங்க எப்படி வந்ததுன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, பிச்சா பூ போல வருது. சூப்பர்ப்பா. இந்த மாதிரி மீன் யாருமே சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி அருமையாக இருக்குது. அதோட கொஞ்சம் சாப்பாடை ருசி பார்த்துக்கலாம். மீன் குழம்போட இன்னும் அருமையாக இருக்குது. என்னத்தியா?
மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
பாய்.